நாடாளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள பரிந்துரைகள் என்ன என்பது தெரியுமா? இதை பற்றி பல்வேறு தகவல்கள் வெளிவரும் பின்னணியில் நாமும் இது தொடர்பில் ஆராய்ந்து பார்த்தோம். பட்டலந்த வீட்டு தொகுதியில் சட்டவிரோதமாக தடுத்து வைப்பும் சித்திரவதை கூடமும் நடத்தியமைக்கு ரணில் விக்ரமசிங்க பொறுப்பு கூற வேண்டும். நாசக்கார செயல்களை ஒழிப்பது தொடர்பில் காவல்துறைக்கு ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு அத்தகைய உத்தரவுகளை பிறப்பிக்க சட்டப்பூர்வ அதிகாரம் இல்லை. எனினும் அவர் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தவறான முறையில் பயன்படுத்தியுள்ளதாக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரச உர தயாரிப்பு கூட்டுத்தாபனத்தின் கலவையாளருக்கு பட்டலந்த வீட்டு யோசனை திட்டத்தில் வீடு ஒதுக்கி விடுவிக்குமாறு ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். வீட்டிலக்கம் B2, B8, B34, A1/8 உள்ளிட்ட வீடுகளில் சட்டவிரோதமான தடுத்து வைப்பு மத்திய நிலையங்களை அமைப்பதற்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிட்டுள்ள B2, B8, B34, A1/8 வீடுகளில் சட்டவிரோதமான தடுத்து வைப்பு மற்றும் சித்திரவதை கூடம் ஆகியவற்றை நடத்துவதற்கு ரணில் விக்ரமசிங்க மற்றும் சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி நளின் தெல்கொட ஆகியோர் நேரடியாக பொறுப்பு கூற வேண்டியவர்களாவர். உதவி காவல்துறை அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் மற்றும் பிரதான காவல்துறை பரிசோதகர் ரஞ்சித் விக்ரமசிங்க பட்டலந்த யோசனை திட்டத்தில் மேலே குறிப்பிட்டுள்ள சட்டவிரோத தடுத்து வைப்பு மற்றும் சித்திரவதை கூடம் ஆகியவற்றை அமைத்தமை தொடர்பில் நேரடியாக பொறுப்பு கூற வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணியின் அல்லது அதனுடன் தொடர்புடைய போராட்டத்தில் ஈடுபட்ட நாட்டுப்பற்றுடைய மக்கள் அல்லது அங்கத்தவர்களால் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எந்த விதத்திலும் மன்னிப்பு வழங்கப்படாது என்பது உறுதி என பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் வன்முறை நடவடிக்கைகளின் காரணமாக அரசியல்வாதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். அத்துடன் வன்முறைகள் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை கடுமையாக பாதித்தது. அதன் பலனாக பொதுமக்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு அராஜகங்கள் இடம்பெற்றாலும் ஒரு பொறுப்பான அரசாங்கம் சட்டத்தின் ஆட்சிக்கு ஏற்ப அதற்கு பதிலளிக்க வேண்டும் என ஆணைக்குழு அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அப்போதைய அரசாங்கம் மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாடுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக நீதித்துறை அமைப்பு மூலம் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளை அங்கீகரித்து இயக்கியிருக்க கூடாது. அப்போதைய அரசாங்கம் உண்மையாகவே மக்கள் விடுதலை முன்னணியில் மேற்கொள்ளப்பட்ட வன்முறை செயல்களின் அலையை கட்டுப்படுத்துவதற்காக நீதிமன்ற கட்டமைப்பால் சட்டத்திற்கு புறம்பான விடயங்களை பின்பற்றியுள்ளமை நாங்கள் வருத்தத்துடன் கவனத்திற்கொள்கின்றோம். மேற்குறிப்பிட்ட காலப்பகுதியில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பில் பட்டலந்த சம்பவம் ஒரு உதாரணம் மாத்திரமே எனும் வகையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சித்திரவதை கூடம் நிறுவி பராமரிப்பதற்கு வழிவகுத்த முக்கிய காரணம் அப்போது ஆட்சியிலிருந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் மற்றும் காவல்துறையினரே. 1987ஆம் ஆண்டு முதல் 1990ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற கிளர்ச்சிக்கு பதிலளிக்கும் விதமாக நடந்து கொண்ட விதத்தை பற்றி சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் பரிந்துரைகளின் அடிப்படையில் எந்தளவு கடும் கோபம் ஏற்பட்டாலும் சட்டத்தின் ஆட்சிக்கு இணங்கியே செயற்பட்டிருக்க வேண்டும் என ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் தொடர்ந்து மீறியதாக அடையாளம் காணப்படும் நபர்களின் குடியுரிமையை பறிக்கும் விதத்திலான பொருத்தமான தண்டனைகள் அந்த நபர்களுக்கு விதிப்பதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு மேலதிக அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக பட்டலந்த ஆணைக்குழுவால் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. வெவ்வேறு காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களை கடத்திச் செல்லுதல், படுகொலை செய்தல், நியாயமற்ற முறையில் சிறையில் அடைத்து வைத்தல் உள்ளிட்ட பாரதூரமான தவறுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு விசாரணைகளில் வெளிவந்துள்ளது. அதன் காரணமாக ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அனைத்து முறைப்பாடுகள் தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு காவல்துறை மா அதிபருக்கு கட்டளையிடுமாறு அந்த அறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் ஒழுக்கம் தொடர்பில் கடுமையான குற்றச்சாட்டுகளும் அவர்களால் காவல்துறை திணைக்களத்தின் யாப்பு கடுமையாக மீறப்பட்டமைக்கான சந்தர்ப்பங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மற்றும் விசாரணை நடவடிக்கை அறிக்கைகளுடன் உரிய ஒழுக்காற்று அதிகார சபைக்கும் காவல்துறை மா அதிபருக்கும் குறித்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் எதிராக தேவையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்துவதற்காக சமர்ப்பிப்பதற்கு பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையூடாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.